இந்த எஸ்எஸ்கே பல தப்புகளை பண்ணிட்டு இத்தனை வருஷமா தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரேவதியோட வயித்துல ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு இந்த எஸ்எஸ்கே எஸ்கேப் ஆயிட்டாரு. அதாவது நம்ம தாக்ஷாயினி அவங்க வந்து முதலாளியோட பொண்ணு அப்படின்றதுனாலையும் அடுத்ததா வந்து அங்க நல்ல பேர் வாங்கி கடைசியில தாக்ஷாயினி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப எதுக்குமே உதவாம இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம எப்படியாச்சும் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடலாம், எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து பா மாத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து நம்ம ரேவதியையும் நம்ம கௌதமியும், அதாவது ரேவதியோட மகனான கௌதமியும் கொன்னுடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா கடைசியில இப்படி நடக்கும் அப்படின்னு இந்த எஸ்எஸ்கே வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ நம்ம கௌதம் கையால சாக போறாரா இந்த எஸ்எஸ்கே, இல்ல இந்த தாக்ஷாயணியோட கையால சாக போறாங்களா அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே எஸ்எஸ்கே இந்த அளவுக்கு வந்து வசமா மாட்டிக்குவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பா மாட்டிக்கிட்டாரு. இனிமே அவரால் கண்டிப்பா தப்பிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம கௌதமே விட்டாலுமே கூட இந்த தாக்ஷாயணி விட போறது கிடையாது. அந்த அளவுக்கு தான் இப்போ அடுத்தடுத்து எஸ்எஸ்கே இப்படி மாட்டிக்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வருத்தப்படுற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம நம்ம ரேவதி இப்படி கதறி அழுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ரேவதி வந்து அதாவது ரேவதியை பொறுத்த அளவுக்கு எஸ்எஸ்கே மாறிட்டாரு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எஸ்எஸ்கே மாறாதது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலுமே கூட நம்ம ரேவதி இந்த கொஞ்ச நாள்ல நம்ம எஸ்எஸ்கே மாறிட்டாரு, இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே வந்து சூப்பரா தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஆஹ் எஸ்எஸ்கேவை கௌதம் வந்து அப்பாவா ஏத்துக்கிறது, ஆஹ் தன்னோட பிள்ளைக்கு ஒரு அப்பா கிடைச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறது, அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய சந்தோஷங்களோட இருந்துட்டு இருந்தாங்க. அது எல்லாமா சேர்ந்து இப்போ தடப்பட்டு போய் நின்னுடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது எஸ்எஸ்கே இன்னமும் திருந்தாம இப்படியே தான் இருக்காரு அப்படின்றதையும் தாண்டி அவர் இத்தனை நாளா நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம ரேவதியால ஏத்துக்கவே முடியல. அடுத்தடுத்து என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததா எஸ்எஸ்கேவுக்கு, அதாவது எஸ்எஸ்கேவோட போட்டோவுக்கு இப்படி மாலையை மாட்டுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நம்ம கௌதம் பயங்கர கோவத்தோட இருக்காங்க. தன்னோட அம்மாவை ஏமாத்தவங்கள நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா ஸ்பாட்லயே இந்த எஸ்எஸ்கேவோட உயிருக்கு ஆபத்து வந்துடுச்சு. யார் கையால அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் தாக்ஷாயணியோட கையால தான். தாக்ஷாயணி ஏற்கனவே பயங்கரமான கோவத்துல இருக்கா. அதாவது நம்ம ரேவதியோட பிரச்சனை தெரியும் போதே அந்த மாதிரி மட்டும் நான் இருந்திருந்தா, எனக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு துரோகம் நடந்திருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நான் கொன்னு போட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அவ நினைச்ச மாதிரி தான் ஆயிடுச்சு. உண்மையிலேயே இந்த எஸ்எஸ்கே தான் நம்ம ரேவதிய ஏமாத்தினது அப்படின்ற ஒரு உண்மை இத்தனை நாளா தெரியாம இருந்துச்சு. இப்போ நம்ம கௌதம், இலக்கியா, ரேவதி இவங்க எல்லார் மூலியமா எஸ்எஸ்கேவோட கூட்டு வெளியே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவை தப்பிக்கவே முடியாது. அந்த மாதிரிதான் சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு. அதுவும் இல்லாம போலீஸ்லாம் வந்து அந்த இடத்துல மாஸ்க் காட்டும் போது இந்த தாக்ஷாயணி அந்த துப்பாக்கியை பிடுங்கி எஸ்எஸ்கேவை சுட்டு தள்ள போறேன், அதாவது என்னையே ஏமாத்திருக்கீங்க இத்தனை வருஷமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம தாக்ஷாயணி இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை துப்பாக்கியால வந்து ஷூட் பண்ணிடுறாங்க. இதனால எஸ்எஸ்கேவோட உயிர் போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலும் ரேவதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த தாக்ஷாயணிய கூட தான் இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருந்தாரு, தாக்ஷாயணிக்கு தான் வந்து கொஞ்சமாச்சும் கருணை இருந்திருக்கணும். ஆனா நம்ம ரேவதி தான் ரொம்பவே துடிச்சு போக ஆரம்பிச்சுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.